வயது தொடர்பான விழிப்புள்ளி சிதைவு. புத்தகம் படித்தல், முகங்களை அடையாளம் காணுதல், வண்டி ஓட்டுதல், தையல் போன்ற நுணுக்கமான வேலைகள் இவை அனைத்தும் விழிப்புள்ளி தான் சார்ந்திருக்கின்றன. இந்த நோயால் பாதிக்கப்படும் போது பக்கப்பார்வை சாதாரணமாக இருந்தாலும் மையப்பார்வை குறைவதால் தினசரி வேலைகள் செய்யும் போது சிரமம் ஏற்படும். அறிகுறிகள்: மங்கலான புள்ளி தோன்றுதல், எழுத்துக்கள் சுருண்டு வளைந்து காணப்படுதல், நேரான கோடுகள் அலைபோல் தெரிதல், முகங்களை அடையாளம் காண சிரமம், படிப்பதில் தொலைவில் பார்ப்பதில் சிரமம், மைய பார்வை குறைவதால் வண்டி ஓட்டுதல் அல்லது தினசரி வேலைகள் சிரமமாகும். அதிக கொழுப்பு உணவு, ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் போன்றவை அபாயத்தை அதிகரிக்கும். மேலும் சூரிய ஒளியில் அதிக நேரம் வேலை செய்வது கூட விழிப்புள்ளி சிதைவுக்கு வழிவகுக்கும். பச்சை கீரைகள், கேரட், பச்சை பீன்ஸ், ஆரஞ்சு, எலுமிச்சை, பப்பாளி, பாதாம், பிஸ்தா, மீன்கள் இவற்றில் omega 3, zinc, vitamin E, C, selenium போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்களை தருகின்றன. இவை கண் நலத்திற்கு நல்லது.